குழந்தைகளை திட்டாதீர்கள். அது என்னங்க குழந்தைகளை திட்டாதீர்கள்? குழந்தைகளை திட்டினா தாங்க குழந்தைங்க நல்லா வளர்க்க முடியும் என்று நாம் எல்லாரும் நினைக்கிறோம். அது அப்படி இல்லைங்க. குழந்தைகளை கண்டியுங்கள். நீங்கள் அதை செய், அது செய்யாத, அது தவறு, நீ இப்படி இரு, இதை செய், நீ இதை மாற்றிக்கோ, நான் உனக்கு அதை வாங்கி தரமாட்டேன், உனக்கு இப்போ அது தேவையில்லாதது, இப்படி உங்கள் வார்த்தையில் கண்டிப்பு இருக்கணும். திட்டுவதுன்னா என்னென்னா, திட்டுறதுன்னா நீ இதுக்கு மேலே இல்லை, நீ எதுக்குமே லாக்கி இல்லை, உன்னை பெத்ததுக்கு அவமானப்படுறேன், உன்னால் எதுவுமே முடியாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவ் எனர்ஜிகளையும் கெட்ட வார்த்தைகளையும் அவங்கக்கிட்ட கொடுப்பது தான். இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு தனி திறமை உண்டு. என்ன திறமை அப்படின்னு பெற்றோர்கள் நாம தாங்க அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய திறமையை கண்டுபிடிக்கணும். பக்கத்து வீட்டு பையன் பெரிய பாடகன் ஆயிட்டான், நீ பாடு, நீயும் பாடு, நல்லா பாடு, நீயும் பாடகனாகலாம் அப்படின்னு அந்த குழந்தைனால பாட முடியாது. உங்கள் குழந்தைக்கு இருக்கக்கூடிய திறமை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதில் நீங்கள் ஊக்குவிக்கணும் அந்த குழந்தைய. உதாரணமாக ஒரு குழந்தை நல்லா படம் வரையுது அப்படின்னா, நீ பெரிய டிராயிங் மாஸ்டராக வருவ, நீ நல்ல படம் வரைவ, உன்னால் வரைய முடியும், நீ வர, நீ வரைகிறதுக்கு உனக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அம்மாட்ட கேளு, அப்பாட்ட கேளு, அவங்க செய்ய தயாராக இருக்கும், உன்னால் முடியும், நீ நிறைய சாதிக்கலாம் அப்படின்ற வார்த்தைகள் அவங்கள வந்து இந்த உலகத்தில் ஒரு பெரிய உயர்ந்த மனிதனாக உருவாக்கும். தாய் தந்தையோருடைய வார்த்தைகளும் வாழ்த்துக்களும் தான் அந்த குழந்தைய மிக அழகாக உயர்த்தி கொண்டு போகும். குழந்தை சரியாக படிக்கலை அப்படின்னா, நீ எதுக்குமே லாக்கில்லை, உன்னால் படிக்க முடியாது, நீ படிக்கவே மாட்ட அப்படின்னு சொல்கிறத விட நம்மளுடைய வார்த்தைகளை மாற்றி பாருங்களேன். நீ போன தடவையோட இன்னும் கொஞ்சம் முயற்சி செய், உன்னால் முடியும். நீ போன தடவை பத்து மார்க் வாங்கியிருக்க, அந்த மார்க்கெல்லாம் வந்து எப்படி கண்ணு வரும், நீ உன்னால் நீ ரொம்ப அதிகமாகலாம் படிக்க வேணாம், ஒரு அஞ்சு மார்க் அதிகமாக படி அப்படின்னு அந்த குழந்தைய உன்னால் முடியும், நீ செய், நீ போன தடவைக்கு கொஞ்சம் மாற்றிக்க உன்னை, நீ இது பண்ணு, இது செய் அப்படின்னு அவங்களுடைய நடத்தையிலையும் நம்ம தான் கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கணும். நம்மளுடைய வார்த்தைகளால் குழந்தைகளுடைய மனநிலை மாறும். உன்னால் முடியவே முடியாது, உன்னால் செய்ய முடியாது, உனக்கு எதுவுமே மண்டையில் ஏறாது அப்படிங்கும்போது அந்த குழந்தை என்ன நினைக்கும்னா, நமக்கு எதுவுமே ஏறாதாட்டிருக்கு, நமக்கு எதுவுமே தெரியாதாட்டிருக்கு அப்படின்ற எண்ணத்துக்கு அந்த குழந்தை மனநிலை தன்னை போல அதை நினச்சிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் விட்டுட்டு பாசிட்டிவாக குழந்தைகிட்ட பேசுறது, உன்னால் முடியும், உன்னால் செய்ய முடியும், நீ இதை செய் அப்படின்ற வார்த்தைகளை நம்ம அதிகமாக கொடுக்க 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 அந்த குழந்தை ரொம்ப அழகான குழந்தையா உருவாகும். அதனால் இனிமேட்டு குழந்தைகளை முடிந்த அளவு நம்மளுடைய வார்த்தைகளால் திட்டுவதை நிறுத்திட்டு குழந்தைகளை கண்டிக்க மட்டும் செய்யுங்க. ஒரு உதாரணமாக சொல்கிறேன். ஒரு குழந்தையோட ஒரு அம்மாவோட குழந்தைனால பேச முடியலன்னா அந்த அம்மாவோட அதிகபட்ச எண்ணங்கள் எப்படி இருக்கும்? நம்ம குழந்தை பேசிட்டா போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. இதே ஒரு கால் இல்லாத குழந்தையா இருந்ததுன்னா அந்த குழந்தை நடந்தால் போதும், இந்த உலகத்தில் நான் வேறு என்ன கேட்க போகிறேன் அப்படின்னு தான் நம்ம கேட்போம். ஆனால் நம்மளுடைய குழந்தைகள் எல்லா வளங்களும் பெற்று எல்லா உடலமைப்போடையும் அழகான ஒரு தோற்றத்தில் நம்ம குழந்தை இருக்க குழந்தைய நம்ம எப்படி வந்து அந்த குழந்தையை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத யோசித்து இந்த குழந்தைக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கறது ஒரு பெற்றோர்களோட அவசியம். நன்றி.